செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்ப்பா. வியாழக்கிழமை இன்று எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை, அதற்கு முன்பு இன்று அரையாண்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். லாஸ்ட் எக்ஸாமா, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. சாட்டர்டேவோட எக்ஸாம் ஃபினிஷ்டு. ஸோ எக்ஸாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா பத்து நாட்கள் தொடர் விடுமுறை, கிறிஸ்மஸ் ஹாலிடே, அப்புறம் புத்தாண்டு ஹாலிடே, அதெல்லாம் முடிஞ்சுதான் ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ண போறாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அது டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் நான் அப்டேட் பண்றேன். இப்போ இன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல விடுமுறை அறிவிப்பு அப்படின்றத வந்து பார்த்துடலாம். தூத்துக்குடி மாவட்டத்துல பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு, கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் விடுமுறை. திங்கட்கிழமை விடுமுறை, செவ்வாய்க்கிழமை விடுமுறை, புதன்கிழமை விடுமுறை, வியாழக்கிழமை இன்றும் விடுமுறை. நாளைக்கு லீவ் வருமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா டெஃபினெட்லி நாளைக்கு லீவ். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அதோட எக்ஸாம் கிடையாது. என் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் என்ன கைடன்ஸ் வந்து கொடுக்க போறாங்கன்னு தெரியல, என்ன மாதிரியான ஃபார்முலா மெத்தட் யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. திருநெல்வேலி மாவட்டத்துல பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு. ஏன் ப்ரோ கல்லூரிகளுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, போங்கப்பா, பிரச்சனை இல்லை, பட் செமஸ்டர் கிடையாது, ஓகேங்களா. ஜஸ்ட் ஆஸ் யூஸ்வலா காலேஜ் ஓப்பன் பண்ணி இருக்கிறாங்க. ஏன்னா ஓரளவு திருநெல்வேலி மாவட்டத்துல சரியானதுனால மட்டும்தான் வர வச்சிருக்கிறாங்க, ஓகேவா. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அங்க கரண்ட் வந்துருச்சு திருநெல்வேலியில. பட் தூத்துக்குடியில அப்படி கிடையாது, இன்னும் பாதிக்கு பாதி இடம் மூழ்கி போயிருக்கு. ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள் தனி தீவுகளா வந்து பாத்தீங்கன்னா காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால வந்து திருநெல்வேலி விட தூத்துக்குடி கடுமையான பாதிப்பு அப்படின்றதுனால ninety seven centimetre in one day, அதனால வந்து கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து டிக்டேட் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் தென்காசி, கன்னியாகுமரி. நாங்க மட்டும் என்ன ப்ரோ இழிச்ச வாயுங்களா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவ நம்முடைய தென்காசி மாவட்டத்திலையும் பெருசா மழை கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் வியாழக்கிழமை காலை நிலவரப்படி மூன்று நாட்கள் விடுமுறை வந்ததே பெரும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒரு சூழ்நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. என்ன ப்ரோ நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு நேற்று நான் நைட்டு வீடியோலே, நேற்று ஈவினிங் நம்ம ஒரு ஆறே கால் மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோமா, ஞாபகம் இருக்கா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க, பத்தாயிரத்துக்கு மேலே பார்த்துருக்கீங்க. ஸோ அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன், டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்துல இன்னைக்கு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்ச மழை தொடர்ந்து கண்டினியூஸா இப்ப வரைக்கும் கூட சில இடங்கள்ல ட்ரிசில்ஸ் இருக்கு. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நீங்க அஞ்சரை மணிக்கு மேல பார்ப்பீங்க, காலையில அஞ்சரை மணிக்கு மேல பார்ப்பீங்க, கண்டிப்பா மழை இருக்கு சில இடங்கள்ல. இந்த மழை வந்து ஜஸ்ட் ரெண்டு நாள் மட்டும்தான், இதோ இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் இந்த மழை பொழிவு வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது. அதோட ரெயின் ஸ்டாப் ஆயிட்டு நேத்து வீடியோல நான் இன்னொரு ஒரு சைக்ளானை பத்தி சொல்லியிருப்பேன், அதாவது ரிமால் சைக்ளான் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுதுன்றதை நான் அதோட நேத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது ஏன் வரப்போகுதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க டென் டேஸ் லீவ் முடிப்பீங்களா? லீவ் முடிச்சுட்டு செமஸ்டர் போயிட்டு இருக்குமா? இல்ல செமஸ்டர் முடிச்சுட்டு நீங்க மறுபடியும் அகைன் ஸ்கூல் ரீஓப்பனிங்கான நியூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்ப இந்த சைக்ளான் வருது. இது சைக்ளான் வந்து எங்க போக போகுது அப்படின்றதுலாம் நமக்கு டவுட்டே வேண்டாம். ஒட்டு மொத்தமா நேற்று நான் ஈவினிங் வீடியோல சொன்ன மாதிரி முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் அதற்கு பிறகு புதுச்சேரி காரைக்கால் உட்பட இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த புயலானது பேர் ரிமால் புயல். ஓகே, நான் இப்பயே சொல்லி அதை பிரபலப்படுத்திக்கிறேன். கண்டிப்பா நீங்க பத்து நாள் கழிச்சு, இன்னும் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் கழிச்சு அந்த சைக்ளான் தமிழ்நாட்டை நெருங்குது. இதோட இந்த மழை முடிஞ்சிடும். இதுதான் கடைசி மழை. இது முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சேனல்ல பப்ளிக் ப்ராக்டிக்கல் எல்லா எக்ஸாமுக்கு தேவையான எஜுகேஷன் ப்ரிப்பரேஷனுக்குள்ள நம்ம இறங்கிடணும். லீவ் இருக்கும்போது லீவ் என்ஜாய் பண்ணணும், படிக்கும் போது படிக்க ஆரம்பிச்சிடணும். படிச்சுட்டோம்னா மே இப்போ டுவெல்த்துக்கு மார்ச் இருபதோட கதை காலி. ஸோ அதுக்கப்புறம் ஜாலியாக மூணு மாதம் லீவ் இருக்க போகுது. லெவல்த்துக்கு டுவெல்த்துக்கும் ரெண்டு மாதம் லீவ் இருக்க போகுது, லெவல்த்துக்கும் டென்த்துக்கும். ஸோ அதனால வந்து பார்த்துக்கலாம், தட்டி தூக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மெட்டீரியல்ஸ் கைட்ஸ் பற்றியும் நம்ம சேனலை நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ண போகிறேன் ஜனவரி டென்லேருந்து. நன்றி.